சும்மா ஏதாவது கிளிப் எடுத்துக்கலாம். நான் நியூஸில் கேட்பாங்க பேசிகிட்டு இருப்பேன். அண்ணா அப்படின்னு.
இந்த வருஷம் வச்ச நீட் எக்ஸாமில் நான் 627 மார்க் ஸ்கோர் பண்ணது இல்லாமல் ஸ்டேட்டில் வந்து 14th ரேங்க்கும் கரூர் டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கேன். சார், என் பேர் புனிதலட்சுமி. என் அப்பா பேர் கருப்பசாமி, அம்மா பேர் ரோகிணி. நான் கரூர் மாவட்டத்தில் இருக்க தோகமலை ஊராட்சியில் இருக்க நாடகப்பட்டின்ற சாதாரண கிராமத்துலேருந்து வரோம். என் அம்மா அப்பா வந்து சாதாரண விவசாயம் தான் பண்ணுறாங்க. எனக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசைனால என்னை படிக்க வச்சு இன்னைக்கு டாக்டர் ஆகியிருக்காங்க. என் அம்மா அப்பாவுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் 7.5 ரிசர்வேஷனால தான் எனக்கு டாக்டர் சீட் இன்னைக்கு கிடச்சிருக்கு. அந்த 7.5 ரிசர்வேஷன் கொடுத்த முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி சாதாரண குடும்பத்தில் வந்து விவசாயம் பண்ணுறவங்களாலையும் டாக்டர் ஆக முடியும்னா அவர் கொடுத்த 7.5 ரிசர்வேஷன் தான் ஃபஸ்ட்டு. முன்னாள் முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவருக்கும் நன்றி, புரட்சி தலைவி அம்மா அவங்களுக்கு நன்றி, அப்புறம் மாவட்ட செயலாளர் அவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.